حي على الصلاة.
அஸ்ஸலாமு அலைக்கும் ஜி.
அலைக்கும் சலாம். எங்கேருந்து பேசுகிறீங்க?
ஜி சென்னையிலேருந்து பேசுகிறேன் ஜி.
சொல்லுங்கள், என்ன சந்தேகம்?
ஆ, ஜி வீட்டில் வந்து மா- மாசமா இருக்கிறாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ எப்படி ஜி நோன்பு வைக்கிறதா எப்படி ஜி? ஆனால் முடியுதுன்னு சொல்லி போட்டு பத்து நோன்பு வச்சுட்டாங்க.
சரி.
ஆ, அதுக்கப்புறம் வந்து ப- வைக்கணும்னா வைக்கல, லேசாக கொஞ்சம் சின்ன ப்ராப்ளமாக இருக்கு.
ம்.
அது தம் கட்டி வைக்கணும்னா அவங்க வச்சிடுறேன் அப்படிங்கிறாங்க.
ம்.
இது எப்படி ஜி வைக்கிறதுனால ஏதாவது குழந்தைங்களுக்கு பாதிப்பு?
இது இது சொல்கிறேங்க சொல்கிறேங்க இதை நோம்பு கர்ப்பிணி பெண்களோ அல்ல பாலூட்டக்கூடிய பெண்களோ நோன்பு வைக்கலாமா வைக்கக்கூடாதாங்கிறத உங்களுடைய டாக்டரோ இல்லை உங்கள் வீட்டில் உள்ளவங்களோ முடிவு பண்ணக்கூடாது. அந்த பெண் தான் முடிவு பண்ணணும். அவங்களால முடியும், எந்த பிரச்சனையும் இல்லைன்னா தாராளமாக நோன்பு வச்சிடலாம் இன்ஷா அல்லாஹ். நோன்பு வைங்க, அதன் மூலம் அல்லாஹ் ரபுல் ஆலமீன் அவங்களுக்கு கர்ப்பத்திற்கு ஒரு வலுவை கொடுப்பான், உடலுக்கு ஒரு சக்தியை கொடுப்பான் அல்லாஹ். அவங்க பிரசவம் ரொம்ப சாத நார்மல் பிரசவமாகவும் பிரசவ நேரத்தில் அல்லாஹ் ஒரு வலுவை கொடுப்பான் பரக்க நோம்புடைய பரக்கத்தினால. அதனால் நோன்பு வைக்கணும் அவங்க ஆசைப்படுறவங்களும் நீங்கள் தடுக்காதீங்க, தைரியமாக. ஆ அவங்களே என்னால் முடியல, எனக்கு மயக்கமாக வருது, ரொம்ப டயர்டாயிருது அப்படின்னாக்கா நோன்பு விட்டுறதுக்கு மார்க்கத்தை அனுமதி உண்டு. அவங்க வைக்க முடியும்னா தாராளம் நோன்பு வைங்க.